வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைய சுகம் டிவியில் நாம் காணவிருக்கும் செய்தி தொகுப்பு ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தாலுகாவில் திமிரியிலிருந்து ஆரணி செல்லும் வழியில் குருநாராயண மண்டபம் எதிரில் இன்று புத்தாண்டு விழாவை முன்னிட்டு திரு குமரன் பெயிண்ட்ஸ் திறப்பு விழா மிக சிறப்பாக நடைபெற்றுள்ளது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக என்என்ஏ ஏகாம்பரம் நகர அவைத் தலைவர், முன்னாள் தலைவர் குமரகிரி தேவஸ்தானம் திமிரி திராவிட முன்னேற்றக் கழகம், திரு குமரன் பெயிண்ட்ஸ் உரிமையாளர் ஜி விநாயகம் குத்துவிளக்கு ஏற்றி இவ்விழாவை துவக்கி வைத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து கே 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 குணசேகரன், தாஜ்புரா ஒன்றிய மாணவரணி செயலாளர் ஏடிஎம்கே அனைவரும் கலந்து கொண்டு இவ்விழாவை சிறப்பாக நடத்தியுள்ளனர். இச்செய்தியையும் இக்காணொலியையும் நமக்கு சிறப்பான முறையில் அளித்த ராணிப்பேட்டை மாவட்ட செய்தியாளர் பாஸ்கர் அவர்களுக்கு சுகம் டிவியின் வழி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய இணைந்திருங்கள் சுகம் டிவியுடன். நன்றி.